கன்னியாகுமரியில் Zero Point என்ற இடத்தில் இருக்கின்றேன். அதாவது இந்த இடத்தில் இருந்துதான் தேசிய நெடுஞ்சாலை புறப்படுகிறது, நேரே காஷ்மீர் வரை செல்கிறது. அதே போல கிழக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய நெடுஞ்சாலை இதுதான், நீளமான நெடுஞ்சாலை. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நான் இன்று காலை பதிவில் எழுதியது போல தமிழ்நாட்டில் போக்குவரத்து புரட்சி நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ்நாட்டில் தனியாரிடமிருந்த பேருந்துகளை கலைஞர் அரசு உடைமை ஆக்கினார். அரசு போக்குவரத்து கழகத்தை தொடங்கினார். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகளுடன் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. நெடுஞ்சாலை வசதிகள், குக்கிராமங்களுக்கும் கூட சாலைகள், இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் பயணிக்கலாம். கேரளாவில் எட்டு மணிக்கு மூடி விடுவார்கள். வட இந்தியாவில் பகலில் பயணிப்பதற்கு கூட பேருந்துகள் இல்லை. இந்த சாலை வழியாகத்தான் வட இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் கன்னியாகுமரிக்கு வருகிறார்கள். இந்த கன்னியாகுமரி என்பது ஒரு அனைத்து இந்திய மக்களும் வந்து பார்க்கின்ற ஒரு இடம். நாம் காஷ்மீரை பார்க்க போல அவர்கள் இங்கே வந்து பார்க்கின்றார்கள். இதற்கு பின்னே கடல் இருக்கின்றது. நீங்களும் இந்த இடத்தை வந்து பாருங்கள். இங்கே போட்டோ எடுத்துக் கொள்ளுங்கள்.
சரி, முடிச்சிடலாம்.
இது வந்து அந்த பக்கம் போற சாலை. இந்த இது.